இன்றைய நாளில் தேவனுடைய வார்த்தை பொருத்தனை ஜெபம் வல்லமை உள்ளது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான செய்தி பொருத்தனை ஜெபங்கள். சொல்லுங்க, பொருத்தனை ஜெபம். பொருத்தனை ஜெபம் வல்லமை உள்ளது. ஆமென். வேதத்துல பொருத்தனை ஜெபம் பண்ணி ஜெயத்தை பெற்ற ஒரு சிலரை உங்களுக்கு காட்ட போறேன். உங்க வாழ்க்கையில அது ஒரு பிரயோஜனமா இருக்கும். ஆமென். வெறும் ஜெபம் இல்ல, ஒரு காரியத்தை ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்க முடியாதவங்க பொருத்தனையாய் வைத்து ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. இப்படி செஞ்சா இதை செய்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. பொருத்தனைனா என்ன அர்த்தம்? நினைச்சுக்கிறது ஆண்டவருக்கு செய்யற காரியம். வேதத்துல கிறிஸ்துவ உலகத்துல வரும்போது, ஆண்டவருக்குள்ள வரும்போது முடி பொருத்தனை கிடையாது. அந்த முடியை கேட்க மாட்டாரு ஆண்டவர், எதையும் கேட்க மாட்டாரு. அதெல்லாம் அது பழைய கலாச்சாரம், பழைய காரியம். ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு நமக்குள்ள கேட்கும் பொழுது அல்லது நம்மளா ஆண்டவர்கிட்ட சொல்றதுதான் பொருத்தனை. ஆமென், ஹல்லேலூயா. பொருத்தனை என்பது கர்த்தர் கேட்கறது இல்ல, அவரு வைக்க மாட்டார் இதை செய்யுன்னு. நீங்களா கர்த்தர்கிட்ட சொல்றதுதான் பொருத்தனை. ஹல்லேலூயா. இந்த நாள்ல தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் வசனம் 10, 11 வசனங்களை வாசிக்க கேட்போம். 1 சாமுவேல் 1:10, 11 வாசிங்க சீக்கிரம்.
அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி,
அவள் போய் மனக்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி,
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
அவன் தலையின் மேல் சவரக்கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள்.
ஆமென். ஹல்லேலூயா. சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இங்க வேதத்துல வாசிக்கிறோம் அன்னாள் அப்படின்ற ஒரு காரியம். அன்னாள் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, கர்த்தர் உன்மேல் கிருபையா இருக்கிறார்னு அர்த்தம். அன்னாள்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அன்னாள்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் என்மேல் கிருபையா இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் பிள்ளையாய் மாறின உங்க மேல ஆண்டவர் கிருபையா இருக்கிறார். ஹல்லேலூயா. தம்முடைய சொந்த குமாரனாய் இயேசுவை அனுப்பி அவர் ரத்தத்தை சிந்தி உங்களை பரிசுத்தப்படுத்தி தம்முடைய ஆவியை கொடுத்து உங்களை என் ஜனம்னு சொல்லி உங்களை அணைத்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட பாக்கியம் இருக்குதா அந்த மகளுக்கு? அன்னான்ற பேர்ல தான் இருக்கிறேன், என் பேர் அன்னா, தேவன் என் மேல இருக்கிறார் தெரியும், கர்த்தர் என் மேல நினைவா இருக்கிறது தெரியும், கர்த்தர் என் மேல கிருபையா இருக்கிறது தெரியும், கர்த்தர் என்னை நேசிக்கிறார் தெரியும். ஆனாலும் ஆனாலும் எனக்கு ஒரு தேவைகள் சந்திக்கப்பட முடியாம இருக்கிறது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் தான் மூத்த மகள், மூத்த தாரம், முதல் தாரம். எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு பிள்ளை இல்லை. என் கணவருடைய வாழ்க்கையை, குடும்பத்தை நான் நல்லா நடத்தி கொண்டு வந்துடலான்னு நான் வாக்கப்பட்டு போனேன். எல்கானா, என் கணவர் பேர் எல்கானா. எல்கானாவை நான் என் கணவரை வாழ்க்கையை, குடும்பத்தை நல்லா பிரயோஜனமா இருப்பேன்னு சொல்லி வந்துட்டேன். ஆனா என்னால என் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிறது. என்னால என் குடும்பத்துக்கு நான் வாய் திறக்க முடியாம கட்டு போல இருக்கிறேன். அவங்க எல்லாரும் என்ன கேட்பாங்க, எங்க உனக்கு பிள்ளை பூச்சி இல்லையா, பிள்ளை இல்லையா, இந்த குடும்பத்தை கைவிட்டுட்டியா நீ எதுக்கு இந்த குடும்பத்துக்கு வந்த, நீ வந்ததுனால ஒண்ணுமே நடக்கல, இப்படிலாம் ஏராளமா என்னை பேசி என்னை காயப்படுத்தி இருக்கிறாங்க ஐயா அப்படின்னு அன்னாளுடைய கண்ணீர். அன்னாளுடைய கண்ணீர் எப்படி இருந்தது? என்னை காயப்படுத்தினார். இவளுக்கு என்ன நடந்தது தெரியுமா? இவளுக்கு பிள்ளை இல்லைன்னு அந்த எல்கானா அந்த நாட்கள் இஸ்ரேல் ஜனங்கள்ல வாரிசு இருக்கணும். கண்டிப்பா குடும்பத்துக்கு என்ன இருக்கணும்? இஸ்ரவேல் வம்சத்துல வாரிசு இருக்கணும். அல்லேலூயா. அதனாலதான் ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லைன்னு சாராள் என்ன பண்றா? இவளால என் வீடு கட்டப்படணும்னு சொல்லி ஆகார கையை பிடிச்சு கொடுக்குறான். ஒரு ஏதோ பிள்ளை பிடிச்சி இல்லைன்னு சொன்னா வம்சம் வெட்டியா போயிடும், சொத்து பத்து வெட்டியா போயிடும், ஆண்டாடு காலமா பேர் இருக்கிற பேர் கெட்டு போயிடும், ஆண் வாரிசு இல்லாத வீடு வெறும் வீடா போயிருமே அப்படின்னு பழைய காலத்துல இருக்கிறாங்க. ஆகவே இவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எல்கானா எல்லாம் நீ தான் என் எதிர்காலம், என் குடும்பத்தை நல்லா கொண்டு வருவேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணா எல்கானா. ஆனா பேரு தான் அன்னாள், பேரு தான். ஆனா வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பார்க்கல. ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்த நன்மை அவள் மூலமா வரல. அவள் கற்பத்தை கர்த்தர் அடைச்சிட்டாரா? அடைச்சிருந்தான் போட்டு சில அடைக்கப்பட்ட நன்மை போல இருக்கு. என் வாழ்க்கை அடைச்சு கிடக்குது. அடைக்கப்பட்ட நிலைமையில நான் வாழ்கிறேன். சில காரியத்தை அடக்கியே வச்சே வாழ்கிறேன். தேவ பிள்ளையே, உன்னுடைய புலம்பலுக்கு தேவன் முற்றுப்புள்ளி வைக்க போறார். ஹல்லேலூயா சொல்லுமா. உன் கண்ணீருக்கு முடிவு கால்கள் வருகிறது. ஹல்லேலூயா. ராகா தீரா பாரா ஷாக்கா தாரா. ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த பாடலை பாட, உன் சிறையிருப்பு நாள் மாறு நாள் இதுவே சீயோனே. பேர் அன்னாள், ஆனா கொடுக்க வேண்டிய வார்த்தை வரல, கொடுக்க வேண்டிய நன்மை நாள கொடுக்க முடியல. இவளுக்கு பிரச்சனையாக என்ன நடந்தது? எல்கானா பெனின்னாள் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணான். இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். அந்த பெண் பேர் என்னது? பெனின்னாள். என்ன பேரு? எல்லாம் சொல்லுங்களேன். பெனின்னாள். பெண்ணினால்னா என்ன அர்த்தம்? நகைகள்னு அர்த்தம். பெண்ணினால்னா என்ன அர்த்தம்? நகைகள், அலங்கரிப்பு.
இவனுக்கு என்ன தேவைப்பட்டிருந்தது? இவன் குடும்பத்தை அலங்கரிக்கணும். எல்கானா குடும்பத்தை வாரிசு வேணும், குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவன் எதிர்பார்த்த இடத்துல வரல. ஆனா எதிர்பார்க்காத இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணி அவனுக்கு 10 பிள்ளைகள். மொத்த ரெண்டாவது தாரத்துக்கு எத்தனை பிள்ளைகள்? மூத்த தாரத்துக்கு என்ன இல்ல? எப்படி இருக்கும்? அவ கேப்பா, அவளை பைபிள்ல போட்டுருக்கு சக்கலத்தின் போட்டிருக்கு, நாள்தோறும் வேதனைப்படுத்துவாள். எப்படி போட்டுருவா? எப்படி பண்ணுவாள்? அந்த வசனத்தை நீங்க வாசிங்கன்னா, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். 1 சாமுவேல் 6 1:6 வாசிங்க. 1:6.
கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால்
கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தபடியால்
அவளுடைய சக்காலத்தி அவளை துன்பப்படுத்தும்படியாக
அவளை துக்கப்படும்படியாக அவளை மிகவும் வெசனப்படுத்துவாளா.
விசனப்படுத்துவாள்.
என்ன பண்ணுவா? இன்னைக்கு குடும்பத்துல வெசனப்படுத்துற ஆள்கள் இருப்பாங்க. கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், சொந்த பந்தமா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம். ஏதோ வெசனப்படுத்துற மாதிரி காரியங்கள். ஆமென். இந்த வெசனப்படுத்துறதுனால அடுத்த வார்த்தை வாசிங்க. அவள்
கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவள் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வாள். இவள் அவனை மனங்கடித்து
இவள் அவளை மனமடிவாக்குவாள்.
அப்பொழுது அவள்
அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள்.
இருப்பாள்.
எந்த நேரம் பேச்சு, பிள்ளை தரலையா, நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒண்ணும் இல்ல இல்ல. இப்படி பேசுறவங்க நம்ம மத்தியில எப்படி இருக்கிறாங்க பாத்தீங்களா? உங்க மாமியார் இருக்கலாம். மாமியார் சில நேரத்துல சில மாமியார் நல்ல மாமியார் இருக்கிறாங்க. சில மாமியார் வந்தா பயங்கரமா பேசியிருப்பாங்க. உங்க அனுதினம் வார்த்தையினால காயப்படுத்துகிற ஜனங்கள் மத்தியில. ஆனா பேர் என்னது? இவ பேர் என்னது? இவ பேர் இன்னொரு மூத்தவ பேரு பேர் என்னது? அன்னாள். கிருபையா இருக்கிறவள் தான், கர்த்தர் கூட இருக்கிறார் பேர் பட்டம் வாங்கினவள் தான். ஆனா என்ன இல்ல? கனி இல்ல. என்ன இல்ல? கற்பத்தின் கனி கொடுக்க முடியல. மனுஷன் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியல. கடன்காரன் வந்து பணத்தை கொடுன்னு கேட்கும் போது உங்க வாய் என்ன பண்ணுது? கஷ்டப்படுது. பேருக்கு கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறீங்க, பேருக்கு விசுவாசி பேர்ல இருக்கிறீங்க, அண்ணான்ற பேர்ல இருக்கிறீங்க. ஆனா கடன்காரங்க எதிர்பார்க்க வேண்டிய நன்மைகளை கேட்கும் பொழுது என்ன பண்ண முடியல? கொடுக்க முடியல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அன்னாளை போல உன் நிலைமை இருந்துச்சுன்னா உன் கர்ப்ப வாசலை நான் திறக்கிறேன். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அடைக்கப்பட்ட நன்மையை திறக்கிறேன். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். எதிர்பார்க்கிற நன்மையை நீ கொடுப்பாய்.
அடைக்கப்பட்ட எல்லா நன்மைகள் திறக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். ஆமென். கர்ப்பம் அடைச்சிருந்தது, அந்த அடைப்பை ஆண்டவர் திறக்கிறார். அல்லேலூயா சொல்லுமா. என்ன நன்மை உன்னால கொடுக்க முடியாம இருக்குது, உன் மூலமா என்ன கனி வெளியே வராம இருக்குது, அது ஆண்டவர் உடைப்பார். அல்லேலூயா சொல்லுமா. அது ஆண்டவர் திறக்கிறார். அல்லேலூயா. திறக்கிறார். இங்க என்ன நடக்குதுன்னா, அவர் சொல்றார், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அந்த 7ஆம் வசனத்துல இப்படி அழுது கொண்டிருந்த போது 2ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனத்தை வாசிப்போம். இப்பதான் பாருங்க, 11ஆம் வசனத்துல சேனைகளின் கர்த்தாவே, ஒன்னாம் அதிகாரம் 11ஆம் வசனம், சேனைகளின் கர்த்தாவே தேவரே உமது அடியாரின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து. பயங்கர எதிர்ப்பு வீட்டுக்குள்ள, குடும்பத்துல சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. நான் கொடுக்க வேண்டிய நன்மையை, வீட்டை கட்டணும், என் வீட்டை நான் கட்டணும்னு ஆசைப்படுறேன், நிர்வாகம் இல்லாம இருக்குது. ஹலோ, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, என்ன இருக்கு அவங்க என்ன இல்ல, என்ன இல்ல, நிர்வாகம் இல்ல, பணம் இல்ல, பணம் தான் நிர்வாகம். ஆனா ஆண்டவர் வாசல் திறக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அன்னாளின் வாசலை திறந்தவர் உன் வாசலை திறப்பார். அல்லேலூயா. அன்னாளுடைய கர்ப்பத்தின் வாசல் திறந்த தேவன் உங்க வாசலை திறக்க போகிறார். ஆமென். ஆனா என்ன செய்ய, பொருத்தனை பண்ற, என்ன பண்ற, பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ற. நான் இவ்வளவு உபத்திரத்துல வாழ்றேன், இனி எனக்கு கர்ப்ப வாசலை திறந்து எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுப்பீர் என்றால் அவன் உமக்கு தான். அல்லேலூயா சொல்லுமா. அவன் உமக்கு தான். ஆமென். ஹல்லேலூயா. அது உமக்கு தான். நான் அதை உமக்கு கொடுத்துருவேன், அதுல பங்கு கேட்க மாட்டேன், அது உம்முடைய சொத்தா மாறட்டும், என் சொத்து இல்லை. ஆமென். ஆலயத்துல ஜெபம் பண்றா, கர்த்தர் செவி கொடுப்பாரா கொடுக்கலையா? செவி கொடுத்தாரா கொடுக்கலையா? செவி கொடுத்தார். ஆமென். அன்னாளுடைய ஜெபத்தை கர்த்தர் என்ன பண்ணாரு? கேட்டார். 18ஆம் வசனம் 1:18, அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயை கிடைக்கிறது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இல்லை. அல்லேலூயா. 19ஆம் வசனம், அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருந்த தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கானா தன் மனைவி அன்னாளை அறிந்தான், கர்த்தர் அவனை நினைத்தருளினார். அல்லேலூயா. நினைவு கூறுகிற தேவன். ஆமென். ஆண்டவரே அப்படிதானே சொன்னா, ஜெபம் பண்ணா, உமது அடியாளை நினைத்தருளும் சொல்லி ஜெபம் பண்ண ஆலயத்துல.
என்னை நீ நினைக்கணும் ஆண்டவரே. ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க என்னை நினைக்கணும் ஆண்டவரே, என் பேரை நினைக்கணும்? உங்க பேரை போட்டுக்கோங்க. நான் என் பேரை போட்டுக்கிறேன், ஜோயல் நீங்க நினைக்கணும். ஆமென். இப்படி எல்லாரும் சொல்லி ஜெபம் வலது கையை வைத்து கண்களை மூடி உங்க பேரை சொல்லுங்க. பிரதர் பாண்டியராஜன், பாண்டியராஜன், பாண்டியராஜன் என்னை நினைக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாம் கண்ணை மூடி சொல்லுங்க, என்னை நினைத்து உங்க பேரை சொல்லுங்க. தங்கேஸ்வரி, நான் தங்கேஸ்வரி, நான் என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. சொல்லுங்க, கை உயர்த்தி சொல்லுங்க, என்னை நினைத்தருளும். உங்க பேரை சொல்லி நினைத்தருளும், என்னை நினைத்தருளும். அண்ணா அப்படிதான் சொல்லி ஜெபம் பண்ணாங்க, என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. என்ன நடந்துச்சு தெரியுமா? வசனத்தை சொல்ல, கர்த்தர் நினைத்தருளினார். ஆமென். நினைக்கணும்னு சொன்னேன்ல, நான் உன்னை நினைச்சிட்டேன். ஆமென். நினைச்சோன்னு என்ன நடக்குது? 20ஆம் வசனத்துல சில நாள் சொல்லுங்க, சில நாளுக்குள்ளே, சில நாளுக்குள்ளே, சில நாள் சென்ற பின் அன்னாள் கர்ப்பவதியாகி. அதில் கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்து. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஜெபத்துல ஆலயத்துல கண்ணீரோடு புலம்பலோடு ஜெபிக்கிற தேவ பிள்ளை. அதனாலதான் சபை முக்கியம். வீட்டுக்குள்ளே கூடுறோம், வீட்டுல அங்கங்க தெரு கூடுகை கூடுறோம், கிராமங்களை சுவிசேஷம் சொல்ல போறோம், எல்லாம் ஒண்ணுதான். ஆனா அன்னாள் எங்க பொருத்தனை பண்றா? ஆலயத்தில். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்க்கிற நன்மை வரலன்னா பொருத்தனைக்குள்ள வாங்க. ஆமென். ஆண்டவரே, ஒரு லேண்ட் விற்கவே மாட்டேங்குது, ஒரு லேண்டு, ஒரு நிலம் விற்கவே மாட்டேங்குது. அது ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இவ்வளவு ரேட்டுக்கு எனக்கு வித்து கொடுத்து விழுந்தா அதுல ஒரு பகுதி நமக்கு தரேன். அல்லேலூயா. நீங்க பொருத்தனையா நீங்க தான் பண்ணணும், நான் சொல்லக்கூடாது, ஊழியக்காரர் சொல்லக்கூடாது, வேற யாரும் உனக்கு சொல்லக்கூடாது. அன்னாளுக்கு யாரும் சொல்லல, அவளா சொல்றான், எனக்கு ஒரு கற்பத்தின் கனி, முதல் கனி, மூத்த கனி, ஆண் பிள்ளை கொடுப்பேன் என்றான். பொதுவா ஆண் பிள்ளைக்காக வெயிட் பண்றான். ஏன்னா 10 பிள்ளைங்க சக்கரத்தில இருக்கு, ஆண் பிள்ளை வந்தா முடிஞ்சு போச்சு, அவன் முடிஞ்சு போச்சு, அவ வாங்கிட்டு ஓடி போயிருக்கலாம் ஆண்டவர்கிட்ட. ஆனா ஆண்டவர்கிட்ட சொன்னபடி சொல்லி கொடுத்ததுனால அதுக்கு பிறகு 3 ஆம்பளை பசங்களும் 2 பொம்பளை பிள்ளையும் கத்த கொடுத்தார். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. முதல் கனி கர்த்தர்ட்ட கொடுத்துட்டா. கொடுத்த பிறகு 5 பிள்ளைகளை கத்த கொடுத்தார் அன்னாளை. ஹல்லேலூயா. அன்னாளை சந்தித்த தேவன் உன்னை சந்திக்க மாட்டாரா? ஆமென். ஹல்லேலூயா. உங்களை சந்திக்க மாட்டாரா ஆண்டவரே? ஹல்லேலூயா. இந்த ஆன்லைன்ல பாக்குறவங்களுக்கு சொல்றேன், உங்களை சந்திக்க மாட்டாரா? ஹல்லேலூயா. சோர்ந்தே போக கூடாது. ஆலயத்துல பொருத்தனை ஜெபம். என்ன ஜெபம்? அது பண விஷயமா இருக்கலாம், பொருளாதாரமா இருக்கலாம். இன்னொரு விதத்தை நான் சொல்றேன், பொருத்தனை பண்ணிட்டா கண்டிப்பா செய்யணும். ஆமென். ஹல்லேலூயா. பொருத்தனை பண்ணிட்டு செய்யாம போவதை பார்க்கிலும் பொருத்தனை செய்யாமல் இருப்பதே நல்லது. அதே நான் சொல்றேன், பொருத்தனை பண்ணிட்டு நீ செய்யாம போனா பாவம்.
பொருத்தனை செஞ்சிருக்கலாம், சின்ன வயசுல பண்ணிருக்கலாம், எதையோ பண்ணிருக்கலாம், ஆண்டவர் செய்யல. சில பொருத்தனைகளை செய்யாம போறது இந்த பாவம் அது. அது ஒரு கண்ணியா மாறி இருக்கும். ஏன் பொருத்தனை பண்ணிட்டு நீ ஆண்டவர்கிட்ட செய்யாம போயிட்ட? ஹலோ, பொருத்தனை பண்ணிட்டு. இன்னொன்னு விஷயத்துல வேதத்துல வாசி, யெப்தா அப்படின்னு ஒருத்தனை குறித்து வாசிக்கிறேன். அவன் ஒரு பெரிய பராக்கிரமசாலி. ஆனா அவன் வாழ்க்கையில ஒரு போராட்டம், மீதியானியர்கள் வந்து அடிமைத்தனத்தில் இருக்கும்போது, ஒரு எதிர்ப்பு மத்தியில வாழ்வா சாவான்ற போராட்டத்தில் இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்றான். என்ன சொல்றான்? எனக்கு விரோதமான வருகிற இந்த பிரச்சனையை என் கையில ஒப்பு கொடுத்தீங்கன்னா, என் கண்ணை திறந்து பார்த்து எது முன்னாடி வருதோ அது உமக்கு நான் பலியிடுவேன்னு சொன்னான். ஆமென், அல்லேலூயா. ஆனா அந்த மாதிரி பேசக்கூடாது. நல்லா கவனிங்க, பொருத்தனை பண்ணா செய்யணும், ஞானமா பொருத்தனை பண்ணணும். ஞானமா இவன் என்ன பண்ணிட்டான், கண்ணா சும்மா இஷ்டத்துக்கு பொருத்தனை பண்றது. கண்ணை மூடி எது வரும், எது வரும், என்ன வந்துச்சு தெரியுமா? அவனுக்கு ஒத்த புள்ள, பொம்பளை புள்ள. என்ன வந்துச்சு? ஒரே ஒரு பொம்பளை புள்ள. அது வந்து அப்பான்னு நிக்குது, அழுகுறான். கர்த்தர் சொன்ன, ஆனா கர்த்தர் பொருத்தனைலாம் கரெக்டா இருப்பாரு, ஜெயத்தை கொடுப்பாரு, அவருடைய ஏமாத்தவே மாட்டார். அல்லேலூயா. அண்ணால ஏமாத்தினாரா சொல்லுங்க, அண்ணால ஏமாத்தினாரா? பொருத்தனை பண்ணும்போது கேட்டாரா இல்லையா? பொருத்தனை பண்ணி ஜெபித்தார், பொருத்தனை கர்த்தர் கேட்டாரு, கர்த்தர் நிச்சயமா செஞ்சு கொடுப்பார். எவ்வளவு பெரிய வில்லங்க இடத்தினாலும் உனக்கு உடைச்சு கொடுப்பார். அல்லேலூயா சொல்லுவா, அல்லேலூயா சொல்லுவோமா? பெரிய பெரிய டாக்குமெண்ட்ஸ் ஆண்டவர் உடைச்சு கேட்பார், உடைச்சு கொடுப்பார். ஆமென். அன்னாள் சாமுவேல் விலையேறப்பட்டவன் தான் கொடுத்தான். புரியுதா? மூத்த கனி ஒரு பங்கு எடுக்கவே இல்லை. 3 வருஷம் வச்சிருந்தான். பால் மறக்கணும், பால் குடி மறக்கணும். அடுத்து பிள்ளைய போய் எங்க போய் கொடுத்துட்டான்? சர்ச்சில் போய் கொடுத்துட்டான். அல்லேலூயா. ஆண்டவருக்கு நீ பொருத்தனை பண்ணா, ஆலயத்துக்கு பொருத்தனை பண்ணா ஆலயத்துக்கு கொடுத்துடணும். அல்லேலூயா. அதுல போய் வஞ்சம், ஓர வஞ்சம் பண்ணக்கூடாது. அண்ணா அனினால் சபீரா என்ன பண்ணாங்க? ஆஸ்தியை வித்து மறைச்சிட்டாங்க. இவ்வளவுதான் வித்தாங்க. அதை பேதுரு காலில் வைக்கிறாங்க. பேதுரு பார்த்தாரு, பரிசுத்தாவிக்கு முன்னாடி எதுக்கு போய் சொல்லு நீன்னு சொன்ன உடனே மொத ஆள் அவுட். கண புடிச்சு செத்து போனேன், ஸ்பாட்லயே அவுட்டுங்க. பண விஷயத்துல ஆண்டவர் ஏமாத்தக்கூடாது. அல்லேலூயா சொல்லுவோமா? பொருளாதார விஷயத்துல ஆண்டவர் ஏமாத்தக்கூடாது. ஆமென். சொல்லிட்டா செய்யணும், இல்லைன்னா சொல்லாம விட்டுரும். ஆமென், அல்லேலூயா. என்ன நடக்குது? அந்த அன்னாள் அந்த கர்ப்பத்தின் கனி, அந்த யெப்தா மூத்த பிள்ளைய ஒப்பு கொடுத்து அழுவான். ஆனா அவ சொல்லுவா, நீ வாய் விட்டு ஆண்டவர்ட்ட சொல்லிட்ட, நீ அதேபடி செஞ்சுன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து அவ செத்து போனான். ஆண்டவர் கற்பத்தின் கனி, அந்த கனியை கர்த்தர்ட்ட அந்த நாட்கள்ல பலி செலுத்திட்டாங்க. நல்லா கவனிங்க.
பொருத்தனை ஜெபம் பண்ணினீர்கள் என்றால் அதை நிச்சயமா நிறைவேற்றணும். ஆமென். இல்லைன்னா பண்ணாம போயிடும். பண்ணாம ஏமாத்தக்கூடாது ஆண்டவர். ஹல்லேலூயா. அப்புறம் பண்ண அது ஞானமா பண்ணணும். இந்த மாதிரி வரதெல்லாம் போய் அதெல்லாம் என்ன பொருத்தனை, அதெல்லாம் ஆண்டவர் எழுதி வச்சுக்கிறார். நீ ஞானமா பொருத்தனை பண்ணணும். கணவன் மனைவி இணைந்து பொருத்தனை பண்ணணும். ஆமென். சரி, அப்ப பொருத்தனை ஜெபத்துக்கு என்ன இருக்குது? என்ன இருக்குது சொல்லுங்க? வல்லமை இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனைய ஜெபத்துல கொண்டு வாங்க, பொருத்தனை ஜெபத்துல கொண்டு வாங்க. ஆமென். சரி, அடுத்து பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிங்க. 28:20. ஆதியாகமம் 28:20 சீக்கிரம் வாசிங்க, நான் முடிக்கிறேன்.
அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடே இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நான் தூணாக நிறுத்தின
நான் தூணாக நிறுத்தின அந்த கல் தேவனுக்கு வீடாகும்.
தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும்
தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான்.
உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான்.
அல்லேலூயா சொல்லுவோமா? எதுல பொருத்தனை பண்ணா? எனக்கு கொடுக்கிற எல்லாத்துலயும். இப்ப நான் எப்படி பொருத்தனை பண்றாவே? எனக்கு உண்ண உணவும் உடுக்க உடை தந்தார். பொருளாதாரத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பொருத்தனை பண்ணலாம். ஆண்டவரே, இன்னைக்கு தசமா கொடுக்குறீங்க. ஒரு சில விசுவாசிகள், ஒரு சிலர் கொடுக்கறது இல்லை. மாச வருமானம் இவ்வளவு கொடுத்தீங்கன்னா அதுல ஒரு பங்கு உமக்கு கொடுத்துருவேன். அல்லேலூயா. மாசம் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன் ஆண்டவரே, 1000 ரூபாய் யாருக்கு கொடுப்பேன்? யார் கொடுப்பேன்? பாஸ்டருக்கா கொடுக்குறீங்க? சர்ச்சுக்கா கொடுக்குறீங்க? யாருக்கு? கர்த்தருக்கு. சொல்லுங்க, கர்த்தருக்கு. பொருத்தனை பண்ணணும். ஆமென். என் வரத்து எனக்கு வர்றது எல்லாவற்றிலும் சொல்லுங்க, வர்றது எல்லாவற்றிலும். உதாரணத்துக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். என்ன பாஸ்டர் ஆட்டை கடிச்சு மனுஷன், மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சிட்டாருன்ற கதையா இருக்கு. தங்கேஸ்வரி சிஸ்டர் வீட்டுல எத்தனை குட்டி இருக்கு போட்டிருக்கு? 2 குட்டி போட்டிருக்கு. ஒரு நான் சொல்ல போறதில்ல, சொல்றேன். ஒரு குட்டியா இருக்கு. எனக்கு தர எல்லாவற்றிலும் தசமபாகம் செலுத்துவேன். ஹல்லேலூயா. பொருத்தனை பண்றான், ஆண்டவர் நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. அவன் வெறும் கையா பொருத்தனை பண்றான், ஒண்ணுமே இல்ல, வருமானம் இல்ல.
அவன் வீட்டுல இன்னொரு பிரச்சனை, அவன் அண்ணன் பட்டயத்தை தூக்கிட்டான், வெட்ட போறேன். அவன் கை தப்பிச்சு வெளியே வரான், பட்டயம் வேற வீட்டுக்குள்ள இருக்குது. அவன் உலகத்துக்குள்ள என்னைக்குனாலும் நீ உன்னை பார்த்தேன் பாத்திரத்துல வெட்டி போட்டு கொண்டாங்க. அந்த ஒரு பிரச்சனை, அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சுக்கிற பிரச்சனை, இன்னும் கல்யாணம் ஆகல இந்த யாக்கோபுக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பொருத்தனைகள். அல்லேலூயா சொல்லுவோமா? கல்யாணம் ஆகிறதுக்கு பொருத்தனை ஜெபம் பண்ணு. ஆமென். பிள்ளை பாக்கியத்துக்கு பொருத்தனை ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. வருமானத்துக்கு பொருத்தனை ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். யாக்கோபு என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? தூங்கணும் Pastor. என்ன பண்ணணும்? எதுக்கு பொருத்தனை பண்ணணும்? திருமண காரியத்துக்கு பொருத்தனை பண்ணணும். ஆமென். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நல்ல ஆழ்ந்த சத்தியத்தை சொல்லி தராரு. சும்மா கண்ணை மூடிட்டு வாங்க விசுவாசியா வராது. ஆமென். நல்ல விஷயம் தெரிஞ்சு சுதந்திரிக்க விசுவாசிகளா மாறுங்க. அல்லேலூயா. எங்க அண்ணன் கைக்கு தப்புவியும், நிலத்தகராறு, சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அந்த பட்டையை என் வீட்டை விட்டு போகணும், நான் பொருத்தனை பண்றேன். அல்லேலூயா சொல்லுவோம். நிச்சயமா இவன் பொருத்தனை பண்ணு, இவன் இன்னொன்னு சொல்றான், உனக்கு வீடை கட்டுவேன். அல்லேலூயா. நீ எனக்கு செய்ய நான் போர் போடுறேன் ஆண்டவரே, மோட்டர் வாங்கி தரேன் ஆண்டவரே. அல்லேலூயா. என்ன சிரிக்கிறீங்க? ஆமென். அல்லேலூயா. பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்க. ஆனா உண்மையா இருக்கணும். அல்லேலூயா. இல்லைன்னா பண்ணக்கூடாது. ஆமென். ஆண்டவர் உங்ககிட்ட எல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டாரு. அவர் வானத்தை பூமியும் படைத்த தேவன். அல்லேலூயா. அவர் யாருக்கும் மனுஷன் பக்கத்துல இருந்து வாசல்ல இருந்து கொடுப்பா 10 ரூபா கொடுன்னு கேட்க மாட்டார். பிச்சைக்காரர் கிடையாது என் தேவன். அல்லேலூயா. அவர் வானத்தை பூமியை சர்வத்தையும் படைத்த தேவன். அல்லேலூயா. அவருக்கு எல்லாமே இருக்கு. வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆமென். அதுல ஆனா விசுவாசிகள் கொடுக்கிற அந்த அன்புல எதிர்பார்க்கிறேன். அல்லேலூயா. விசுவாசிகள் மூலமா வருகிற அந்த விசுவாசத்தை ஆசை எதிர்பார்க்கிறேன். ஆமென். உங்க அப்பா பெரிய சொத்துக்காரன்னு வச்சுக்கிடுவாங்க. ஆனா உங்க ஆசையா நீங்க உங்க அப்பாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறீங்க, அதை எதிர்பார்ப்பாரு இல்லையா? அல்லேலூயா. அதுதான் ஆண்டு எதிர்பார்க்கிறார். ஆமென். சோ என்ன நடந்தது? ஜெபம் பண்றான். எங்க அண்ணனை விளக்கும், எங்க அண்ணன் பட்டயத்தோட எந்த நேரம் சுத்திக்கிட்டே இருக்கிறான், அவனை விளக்கும். எனக்கு கல்யாணம் ஆகல, கல்யாணம் பண்ணி தாரும், வருமானம் இல்ல, வருமானத்தை தாரும். ஜெபம் பண்றான். பொருத்தனை பண்ணுவேன், வீட்டை கட்டுவேன், உங்களுடைய ஆலயத்தை கட்டுவேன்னு சொல்லிட்டு போறேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சாலும் ஆலயத்தை கட்டுங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆலயத்தை கட்டி பாருங்க, உங்க வீட்டை கத்த கட்டுவார். அல்லேலூயா. கட்டுவேன்னு சொல்லிட்டு போனான். சொல்லி ஜெபம் பண்ணி கொஞ்ச நேரத்துல போறான். அவனுக்கு ஆண்டவர் மந்தையை காட்டுறாரு. அல்லேலூயா. அவனுக்கு லாபானோட சேர்ந்து தொழில் காரணமா 2 பரிவார கூட்டத்தை ஆடு மேய்ச்சி மேய்ச்சி தொழில பெருக்கி 2 சம்சாரம் அவனுக்கு 12 பிள்ளைகளை கத்த கொடுத்தார். அல்லேலூயா. 12 கோத்திரங்களை கொடுத்தார் ஆண்டவர். 2 பரிவார கூட்டத்தை கொடுத்தார்.
மிகவும் பெரிய திரட்சி. அவன் அண்ணன் 20 வருஷத்துக்கு முன்னாடி வெட்டி போடுறேன்னு சொன்னவன் அணைச்சுக்கிட்டான். ஹல்லேலூயா சொல்லுமா. அணைச்சு கட்டி அணைச்சு அழுதான். ஹல்லேலூயா. எல்லா கசப்புகள் மாறட்டும். ஹல்லேலூயா சொல்லுமா. வைராக்கியங்கள் மாறட்டும், குடும்ப சண்டைகள் மாறட்டும், சொத்து பத்து பிரச்சனைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். ரெண்டு பேரும் அணைச்சுக்கிட்டோம். சொல்லுங்க, அணைக்கட்டும். அண்ணன் தம்பி அணைச்சுக்கிட்டோம், அக்கா தங்கச்சி அணைச்சுக்கிட்டோம். ஹல்லேலூயா சொல்லுங்க. அணைச்சுக்கோ, அணைப்போம். சொல்லுங்க, அணைப்போம், ஆசீர்வதிப்போம். ஹல்லேலூயா. உன் கூட பிறந்த தங்கச்சி கட்டிப்பிடிச்சு அணைச்சு ஆசீர்வதி. உன் கூட பிறந்த சகோதரன் அணைச்சு ஆசீர்வதி. பட்டயத்தை தூரமாக்கு. ஹல்லேலூயா. பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணு. ஹல்லேலூயா. ஆண்டவர் பொருத்தனை ஜெபத்தை கேட்டாரு. அவனை 2 மடங்கு சும்மா யாரையும் ஆசீர்வதிக்க மாட்டார். ஆமென். எப்படி சும்மா வானத்தை தூக்கி போட, வானத்துக்கு ஒரு நாள் தூக்கி போட மாட்டார். ஹல்லேலூயா. போன வாரம் செய்தியில அதான் சொன்னேன். புதன்கிழமை கூட்டத்தில் இருந்தேன். என்ன இருக்குது உன் கையில? ஹல்லேலூயா. சரி, வெள்ளிக்கிழமை கூட்டத்தில் உன் கையில என்ன இருக்குது? கொஞ்சம் என்னையா அதை நான் பெருக பண்றேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஆசீர்வாதம். எழுதி நிற்போமா? இன்னும் ஒருத்தவனை மட்டும் பொருத்தனை பண்ணா எல்லாம் எழுதி நிற்போம். நான் சொல்றேன். யோனா என்ன பண்றான்? யோனான்னு ஒரு தீர்க்கதரிசி கர்த்தருக்கு பிரியமில்லாம கர்த்தர் சொன்ன இடத்தை விட்டு வெளியில போயிட்டான். ஆண்டவர் அவனை என்ன பண்ணாரு? அவன் பொருத்தனை பண்ண மீன் வயிற்றுல இருக்கிறான். எந்த யார் வயிற்றுக்குள்ள இருக்கிறான்? மீன் வயிற்றுக்குள்ள 3 நாள் உபத்திரவம். கீழ்ப்படியாத நிமித்தம் மீன். இன்னைக்கு அநேக விசுவாசிகள் கீழ்ப்படியாதனாலதான் மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை மீன்ல இருந்து வெளியே கொண்டு வருவார். ஹல்லேலூயா சொல்லுங்க. சொல்லுங்க, மீன் வயிற்றுல இருந்து வெளியே வந்துருவேன். ஆமென். 3 நாள் பிரச்சனையில இருந்து வெளியே வந்தேன். 3 நாளா இருக்கிற பிரச்சனைகள் மாறப்போகுது இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரோ ஒரு ஆள் அப்படி இருக்கிறீங்க. இப்போ 3 நாளா நான் ஒரு பிரச்சனையில இருக்கிறேன் Pastor, ஆண்டவர் என்னை வெளியே கொண்டு வருவாரா? ஆண்டவர் சொல்ல வெளியே கொண்டு வருவார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் வெளியே கொண்டு வர போறார். ஆமென். 3 நாளா இருக்கிற பிரச்சனை என்ன செய்யணும்? பொருத்தனை. மீன் வயிற்றுக்குள்ள என்னை வெளியே கொண்டு வந்தா திரும்ப ஊழியம் செய்வேன் பொருத்தனை பண்றேன். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அதே மாதிரி ஆண்டவர் வசனம் வாசிக்கிறோம். ரெண்டாம் அதிகாரத்துல வீட்டுல போய் வாசிங்க. யோனா ரெண்டாம் அதிகாரத்துல கடைசி பொருத்தனை பண்ணி செபித்தான். அடுத்த வசனமே கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. பொருத்தனை ஜெபத்தினால அநேக சிறையிருப்பு வெளியே மாறப்போகுது. ஹல்லேலூயா. நீங்க பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்க. ஊழியம் செய்யாம ஊழியம் செய்வேன்னு சொல்லுங்க. ஜெபிக்க மறந்துட்டேன், இனி ஜெப வாழ்க்கை தாரும். ஹல்லேலூயா. எல்லாத்துக்குமே பொருத்தனை. ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, இந்த நாள்ல உங்க பிள்ளைகளோடு பேசின எல்லா சத்தியங்களுக்காக ஸ்தோத்திரம், சத்தியங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அன்னாளின் கர்ப்பத்தை திறந்த தேவன் உன்னை நினைக்கிறார். ஹல்லேலூயா. நினைவு கூறுகிற தெய்வம் உங்களை நினைக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க கர்ப்ப தடைகள் நீக்கப்படும். கர்ப்ப தடையாகி எதிர்பார்த்த நன்மைகள், வர வேண்டிய நன்மைகள் திறக்க போகிறது. ஹல்லேலூயா.
வர வேண்டிய நன்மைகள் வரப்போகுது. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்பட போகிறது இயேசுவின் நாமத்தில். உனக்கு முன்பாக திறந்து நன்மை தருகிறார். ஆசீர்வதியும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.